நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்துருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம வீரா இருக்காங்கல்ல, வீரா வந்து கண்மணியை வெளுத்து வாங்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பராக இருந்துச்சு ப்ரோமோ அப்படின்னு தான் சொல்லணும். அதெல்லாம் பார்க்கணும். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம கண்மணிக்கு வந்து என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு அவங்களுக்கு வந்து தெரியவே இல்லை. என்னடா இது, நம்ம என்ன தான் பிளான் போட்டாலும் நம்ம வீரா என்ன சொன்னா, நீ என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, நான் வந்து அவங்க கூட சேர்ந்து வரமாட்டேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்லி தானே நம்ம இங்கே அனுப்பி வச்சா. ஆனால் இப்போ என்னடானா எதுவுமே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னே தெரியல. டக்குன்னு வந்து நிற்கா, ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்காங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது என்னால் ஜீரணிக்க கூட முடியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு பக்கம் தலையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி தான் வீரா வந்து இந்த வீட்டுக்கு வந்தா, எப்படி ஒத்துக்கிட்டா, என்ன நடந்துச்சுன்னு அவங்களுக்கு வந்து தெரியவே இல்லை. இனிமேல் வந்து இதை யோசிச்சுக்கிட்டே இருந்தால் கதைக்காகாது, நேராக போய் வீரா கிட்டே கேட்டுருவோன்னு சொல்லிட்டு வீராவோட ரூமுக்கு வராங்க. ஏய் வீரா, என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, எவ்வளோ தைரியம் இருந்தால் என்கிட்ட வந்து இந்த வீட்டுக்கு வரமாட்டேன், நீ போய் அங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தவொடனே பின்னாடியே வந்திருக்க, இதெல்லாம் உன்னோட பிளானா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, எனக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். அப்போ நான் அந்த வீட்டில் இருக்கிறதா நல்லதுன்னு தோணுச்சு, ஆனால் இப்போ வந்து நான் இந்த வீட்டில் இருக்கிறதா எனக்கு நல்லதுன்னு தோணுது, அதனால தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாண்டி எப்படி நீ மனசு மாறின, நீ இப்படி பண்ணுவ நான் எதிர்பார்க்கவே இல்லை. யார் அந்த வள்ளி வந்து ஏதாவது சொல்லிச்சா சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யாருமே என்னை எதுவுமே பண்ணலை, நானாக யோசிச்சு தான் இங்கே வந்திருக்கேன், தயவுசெய்து இந்த இடத்த விட்டு போறியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்த, எப்படி வந்தேன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போனா நான் வந்து மாறனை ஏற்றுக்கிட்டது உனக்கு பிரச்சனை இல்லை, நான் அந்த வீட்டுக்கு வந்தது தானே உனக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்களுக்கு திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா இவ கரெக்டாக சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சொல்லு கண்மணி அதானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அதெல்லாம் கிடையாது, நீ நீ வந்து அவனை ஏற்றுக்கிட்டு வாழ்கிறது வந்து நம்ம அண்ணனை வந்து இன்னொரு தடவை ஆக்சிடென்ட் பண்ணுறதுக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எது சமம், உன் வாழ்க்கை சரியில்லை, இங்கே பாரு கண்மணி, நான் வந்தது காரணமே நீ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற, நான் காரணமா, நான் உன்னை வர வேண்டாம் தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன், நான் தான் காரணம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், எனக்கு புரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, உன்னோட எண்ணமெல்லாம் தப்பாக இருக்குது, நான் சொல்கிறது கேளு. ஏதாவது ஒரு அனா அனாதை ஆசிரமத்தில் வந்து ராஜேஷோட அம்மாவை சேர்த்து விட்டா அவங்க நல்லா பார்த்துக்குருவாங்க, அவங்களும் இங்கே வச்சுக்கிட்டு நீயும் அவங்களும் சேர்ந்து இந்த குடும்பத்தை அழிக்கிறது எனக்கு தெரியாது நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, உனக்கு யார் சொன்னா, அந்த வழி வந்து சொல்லிச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அதெல்லாம் கிடையாது, எல்லாத்தையுமே நான் பார்த்தேன், நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கடுத்து தான் நான் அந்த முடிவே எடுத்தேன் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே பயங்கரமாக ஷாக் ஆகிடுறாங்க கண்மணி. இவளுக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சே, இன்னும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் வந்து இவகிட்ட மறைச்சிக்கிட்டு இருந்தால் அதெல்லாம் கதைக்காகாது, உண்மையை சொல்லிடுவோம்னு சொல்லிட்டு, ஆமாடி இந்த தாலி ஏறினதுக்கு காரணமே அதுதான், நம்ம அண்ணனை வந்து கொன்னவங்களை வந்து நான் சும்மா விட மாட்டேன், இந்த குடும்பத்தை வந்து சீரழிக்கிறதுக்காக தான் நான் அந்த கல்யாணத்தையே ஒத் ஒத்துக்கிட்டேன், இந்த தாலியை நான் என் கழுத்தில் போட்டிருக்கேன் சரியா, இந்த தாலியை கட்டினதுனால தான் இந்த குடும்பத்தை வந்து சீரழிக்க முடியும் எனக்கு தெரிஞ்சிச்சு, அதனால தான் நான் கல்யாணம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருடி, தேவையில்லாத பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காது, இப்பயும் ஒன்றும் கெட்டு போகலை, இந்த வாழ்க்கை வந்து ராகவ மாமா கூட வந்து சேர்ந்து நல்லபடியாக வாழப்பாரு, அதான் நான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, உன் பேச்செல்லாம் கேட்குற மாதிரி இல்லை, இந்த குடும்பத்தை வந்து நான் சீரழிக்காமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் நான் இந்த வீட்டுக்கு நான் இந்த வந்திருக்கேன், உன்னோட பிளானுக்கு நான் தான் தடையாக இருக்க போகிறேன், இந்த உன்னை என்னையை மீறி இந்த குடும்பத்தை உன்னால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மாசா பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம வீராவை. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.